Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ப்ரீமிக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ப்ரீமிக்ஸ் ரெசிப்பியில் என்ன பார்க்க போகிறோன்னா அடை ப்ரீமிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த அடை ப்ரீமிக்ஸுக்கு நம்ம என்னென்ன பருப்பு என்னென்ன அரிசி யூஸ் பண்ண போகிறோன்றதான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் அரிசி பருப்பு அளவாக எடுத்து வைக்கும்போது அந்த வீடியோ கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு சொல்லிடுறேன். இதுக்கு இட்லி அரிசி ஒரு கப்பு, பச்சரிசி ஒரு கப்பு, துவரம்பருப்பு அரை கப்பு, கடலைப்பருப்பு அரை கப்பு, சிறுபருப்பு அரை கப்பு, உளுத்தம்பருப்பு அரை கப்பு. உங்களுக்கு தேவைப்பட்டால் மைசூர் பருப்பு கூட போட்டுக்கலாங்க. எல்லாமே அரை அரை கப்பு போட்டு கழுவி காய வச்சா போதுங்க. ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. ஒரு வெள்ளை வேஷ்டியில் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு காய வச்சு எடுத்துடணும். ஸோ நம்ம அதை எடுக்கும்போது உதிரியாக அரிசி கொட்டணும். ஸோ அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கிறோங்க. ஸோ இது கூட நம்ம என்னெல்லாம் போட்டு அரைக்கணுமோ அதுலேயும் நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம் இப்போது. அதாவது காஞ்ச மிளகாய், சோம்பு, கருவேப்பிலை, கல்லுப்பு, மிளகு, சீரகம், சுக்கு, பூண்டு, இது எல்லாமே தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எல்லாமே கடாயில் வந்து நம்ம ட்ரையாக ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயிலெலாம் விடக்கூடாதுங்க. ஏன்னா அதிகமாகவும் நம்ம இதை ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை. லைட்டாக சூடு பண்ண போகிறோம், அவ்வளோதான். சோம்பு, பூண்டு பூண்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதே போல் மிளகு சீரகம் கொஞ்சமாக போட்டால் போதும். காஞ்ச மிளகாய், கல்லுப்பு, கருவேப்பிலை எல்லாமே ஒன் பை ஒன்னாக. சுக்கை நல்லா தட்டி போடுங்க, மிக்சி உடஞ்சி போயிடும். ஸோ அதுக்காக தான். அதே போல் காஞ்ச மிளகாயில் காம்பெல்லாம் எடுத்துட்டு எல்லாமே ஒன்றாவே ஃப்ரை பண்ணி வச்சிடணும். அதே கடாயில் வந்து கடைசியாக தாளிப்புக்காக கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு கருவேப்பிலை போட்டு வறுத்து வச்சுக்கிறோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடான கடாயில் நம்ம அரிசி பருப்பு காய வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை போட்டு சும்மா ஒரு அனல் பறக்கிற ஒரு சூடுக்கு பண்ணுறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும், ஏன்னா தீஞ்சிடக்கூடாதுன்ற ஒரே ரீசன் தான். ஸோ இது ஆறுற நேரத்தில் தேவையான அளவுக்கு பெருங்காயமும் மஞ்சத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் பவுட்ரு போடணும். இது வந்து ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேணாம், ரொம்ப கொர கொரனாகவும் அரைக்க வேணாம். இது வந்து நமக்கு ரவை பதம், ரவை பதத்தை விட கொஞ்சம் கம்மியாக நமக்கு வந்து இந்த இட்லி ரவை அரைப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி நல்லா ஆற வச்சிடணுங்க. ஸோ அதில் வந்து இப்போ தாளிப்புக்கு என்னென்ன நம்ம சேர்த்தோமோ அதையும் கலந்து ஆற வச்சுட்டு பேக் பண்ணி வச்சிடணும். இதை வந்து ஒரு கண்ணாடி ஸ்டோரேஜ்லேயோ இல்லை ஒரு ஸ்டீல் டப்பாலேயோ இல்லை வந்து ஒரு பவுச்லேயோ பேக் பண்ணி வச்சிட்டோன்னா த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வெளியும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த அடையை நம்ம எப்படி செய்யணும்னா, ஒரு கப்பு மாவில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மூடி வச்சிடணுங்க. ஒரு ஒன் ஹவர் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோன்னா அந்த தண்ணி வந்து நல்லா ஊறி இருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை பதமோ இல்லை அடை பதமோ நம்ம ஊற்றி விடலாம். இந்த அடையை நம்ம பிளெயின் தோசை அடை தோசையாகவும் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம வெங்காயம் காய்கறியெல்லாம் கூட சேர்த்து தேங்காய் கூட துருவி போடுவாங்க சிலர். அதெல்லாம் போட்டு சூப்பரான முருவலான ஒரு அடை தோசையோ இல்லை அடையோ செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்குங்க.
இந்த ப்ரீமிக்ஸ் அடை தோசை மிக்ஸ் வந்து ஒர்க்கிங் விமன்ஸ்க்கோ இல்லை ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ இல்லை வெளியூர் போகிற பிள்ளைங்களுக்கோ இல்லை பேச்சுலர் லைஃபுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டெய்லி இட்லி தோசைக்கு பதிலாக மாற்றாக இதை செஞ்சு நம்ம சாப்பிடலாம். ஹெல்த்தியான ப்ரீமிக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை போல் ஹெல்த்தியான ப்ரீமிக்ஸ் வீடியோ நான் உங்களுக்கு தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் JOSHI GARDEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பபாய்.